எல்லோரும் ஒற்றுமையாக அண்ணன் தம்பிகளாக மாமன் மச்சான்களாக இந்த சுதந்திரத்தை எப்படியாவது நாம் பெற்றுவிட வேண்டும் என்பதற்காக ஆரம்பமாக இந்த நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்தி தருமாறு துணைத் தலைவர் பழக்கடை சுலைமான் அவர்களை முன்மொழிகிறேன்.
அதை நான் வழிமறிகிறேன். இந்திய திருநாட்டின் 76வது சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு எனது துவக்க உரையை ஆரம்பம் செய்கிறேன். தென்காசி மாவட்டத்திலே கடையம் வட்டாரத்திலே தென்பொதிகை வியாபாரிகள் sangam முன்னணி சங்கமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பது நாம் அனைவரும் அறிந்ததே. அதனுடைய ஒவ்வொரு நிகழ்வுகளும் மக்களுக்கு பயன்படக்கூடியதாகவும் தேசத்துக்கு விசுவாசமாக இருக்கக்கூடிய செயல்களாகவும் அமைந்து வருகிறது. வழிநடத்தி கொண்டிருக்கிற சங்க நிர்வாகிகள், சங்க உறுப்பினர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே வேளையில் சங்க நிகழ்ச்சிகள் அனைவரும் தவறாது கலந்து கொள்ளுங்கள் என்பதையும் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது அடுத்து நமது சங்கனுடைய தென்பொதிகை வியாபாரிகள் சங்கத்தினுடைய தலைவர் கட்டி கே அப்துல் காதர் அவர்கள் உங்கள் முன் உரையாற்றுவார்கள்.
அன்பிற்குரிய தென்பொதிகை வியாபாரிகள் நலச்சங்கத்தினுடைய நிர்வாகிகளே, உறுப்பினர்களே, இந்திரா நகர் வாழ் பொதுமக்களே, பெரியோர்களே, நண்பர்களே, தாய்மார்களே, இன்றைய தினம் 76வது குடியரசு தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். நம்முடைய முன்னோர்கள் 1947 இந்த சுதந்திரத்தை பெற்றாலும் கூட சுமார் 50 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த சுதந்திரத்தை பெறுவதற்காக பல தியாகங்களை பெற்றிருக்கிறார்கள், அடைந்திருக்கிறார்கள், பல ரத்தங்களை சிந்திருக்கிறார்கள். மொழி வாரியாகவோ மத வாரியாகவோ இன வாரியாகவோ ஜாதி வாரியாகவோ இல்லாமல் எல்லோரும் ஒற்றுமையாக அண்ணன் தம்பிகளாக மாமன் மச்சான்களாக இந்த சுதந்திரத்தை எப்படியாவது நாம் பெற்றுவிட வேண்டும் என்பதற்காக இந்தியா என்ற ஒற்றை சொல்லோடு அனைத்து மாநில மக்களும் அனைத்து மதத்தை சார்ந்தவர்களும் ஒன்றாக போராடி தங்களுடைய ரத்தங்களை சிந்தி உடைமைகளை இழந்து பொருளாதாரங்களை எல்லாம் கொட்டி வாங்கி தந்திருக்கக்கூடிய இந்த சுதந்திரத்தை ஒவ்வொரு காலங்களிலும் பேணி காக்க வேண்டியது நம்முடைய கடமை. நாம் வாழுகிற காலத்தில் எப்படி இந்த சுதந்திரத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோமோ, அதே போல நாம் பின்னால் வரக்கூடிய சந்ததிகளுக்கு அதை பெற்றுக் கொடுக்க வேண்டும். குடியரசு தினம் என்றால் 1947இல் இந்தியா சுதந்திரம் பெற்றிருந்தாலும் கூட இந்தியர்களுக்கு என தனி சட்டங்கள் வேணும். இந்தியர்களுக்கென அவர்களால், இந்தியர்களால் உருவாக்கப்பட்ட சட்டங்கள் வேண்டும் என்பதற்காக நம்முடைய முன்னோர்கள், தலைவர்கள் சுமார் 3 ஆண்டு காலம் எடுத்துக்கொண்டு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கினார்கள். இந்தியாவிலே எப்படி ஒரு மனிதன் வாழ வேண்டும், அவனுக்குள்ள உரிமைகள் என்ன, கடமைகள் என்ன, ஒரு எம்பி என்றால் அவர் என்ன செய்ய வேண்டும், எம்எல்ஏ என்ன செய்ய வேண்டும், மக்கள் பிரதிநிதிகள் என்ன செய்ய வேண்டும், மக்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், கிரிமினல் சட்டங்கள் எப்படி இருக்க வேண்டும், சிவில் சட்டங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை அத்தனையும் தொகுத்து சட்டங்களாக வடிவமைப்பதற்கு 3 ஆண்டுகளை எடுத்துக்கொண்டார்கள். 3 ஆண்டுகள் கழித்து 1950 ஜனவரி 26இல் தான் முழுமையாக இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் என்ற அரசியலமைப்பு சட்டத்தை முழுமையாக எடுத்து அதனை பிரகடனப்படுத்தி குடியரசு நாளாக அறிவித்தது 1950 ஜனவரி 26ஆம் நாள். அந்த நாளைத்தான் நாம் இன்று குடியரசு தினமாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். நம்முடைய முதல் பிரதமராக ஜவஹர்லால் நேரு, முதல் குடியரசு தலைவராக ராஜேந்திர பிரசாத் என்பவரும் பொறுப்பேற்றுக் கொண்டு இன்றைய தினம் 76வது குடியரசு தினத்தை நாம் எல்லாம் எப்படி சந்தோஷமாக கொண்டாடி கொண்டிருக்கிறோமோ, அதே போல எல்லோரும் ஒற்றுமையாக வருங்காலங்களிலும் நாம் இந்த குடியரசையும் சுதந்திரத்தையும் பேணி காக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, நம்முடைய சங்கத்தினுடைய மூத்த உறுப்பினர் தங்கையா அவர்களை தேசிய கொடியை ஏற்றி தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
வீடியோ தானே?
அதை விட்டுருங்க.